Hi, this is Vinod Kumar, artist plus director. இப்போ பார்த்தீங்கன்னா வீரநகரம் அப்படின்ற ஒரு படம் வந்து நான் பண்ணியிருக்கேன். அதோட போஸ்டர் ரிலீஸ் தான் இன்றைக்கி. நிறைய திரைப்பிரபலங்கள்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னுடைய பிறந்தநாள் அதுவுமா ஒரு கிஃப்ட்டு மாதிரி எனக்கு இதை நான் நினைக்கிறேன். ஸோ தாய் தந்தைக்கும் இறைவனுக்கும் ரொம்ப நன்றி. அன்னை வேளாங்கண்ணி மாதா ஃபிலிம்ஸ், அதில் தான் நம்ம படத்துடைய தயாரிப்பு நிறுவனம். அதில் தான் நம்ம இந்த படத்தை தயாரிச்சிருக்கோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சாய்தீன் அண்ணன் பண்ணியிருக்காரு, ஆர்டிஸ்ட் சாய்தீன் அண்ணன் பண்ணியிருக்காரு. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சாரா மோனு பண்ணியிருக்காங்க. Double hero subject double heroine subject Rose அவங்க பண்ணியிருக்காங்க. வில்லன் பார்த்தீங்கன்னா மைக்கேல் ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே சூப்பராகவே பண்ணியிருக்காரு. நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட் மாதிரி பண்ணியிருக்காரு. அது போக பார்த்தீங்கன்னா நாலு வில்லன் சப்ஜெக்ட் இது. படத்தில் பார்த்தீங்கன்னா டும்கான் மாரி, சுப்பிரமணியபுரம் படத்தில் நடித்த டும்கான் மாரி, அவர் வந்து எனக்கு ஹீரோக்கு ஃப்ரெண்டாகவே த்ரோட் கேரக்டர் பண்ணியிருக்காரு. காமெடி பார்த்தீங்கன்னா லொல்லு சுபா மனோகர் சார் பண்ணியிருக்காரு, திருப்பாச்சி பைஜன் சார் பண்ணியிருக்காரு. அது போக விஸ்வாசம் நடித்த அந்த பாட்டி வந்து சிட்டுக்குருவி பாட்டி, அவங்க வந்து ரொம்ப யூனிக்கான ஒரு கேரக்டர், ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியபுரம் படம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்காது, நீங்கள் பாருங்கள். பட் ஆனால் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா ரகடாக இருக்கும். உங்களுக்கு போஸ்டர்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸோ எல்லோரும் படத்துக்கு வந்து சப்போர்ட் கொடுக்கணுன்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். படத்தில் பார்த்தீங்கன்னா கேமரா வந்து விஜய் வெங்கட் பண்ணியிருக்காரு. எடிட் பார்த்தீங்கன்னா ரத்னம் பாலாஜி, மியூசிக் பார்த்தீங்கன்னா முகேஷ் முனுசாமி, டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா திராவிட நேசன். இந்த மாதிரி நிறைய டெக்னீஷியன்ஸ்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு டீமாக சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். எனக்கு சப்போர்ட் பண்ண மைக்கேல் ராஜ் அண்ணனாக இருக்கட்டும், என்னுடைய அசிஸ்டண்ட்டு லக்ஷ்மணன் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். அவர் ஆர்டிஸ்ட்டாகவும் பண்ணியிருக்காரு, கடன்ற கேரக்டரில் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஹீரோயின் வந்து எல்லாமே கம்ஃபர்டபுளாக எனக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு வந்து பெருசாக எனக்கு எந்த ஒரு தொல்லையோ இல்லை வந்து எந்த ஒரு இதுவும் கொடுக்கல. நான் ஜாலியாக ஒர்க் பண்ணேன். ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன். ஒரு பலாகிய உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், படத்தை நீங்கள் தான் வெற்றி பெற செய்யணும். போய் படத்தை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புது யூனிக்கான ஒரு விஷயம் காத்துட்ருக்கு. பருத்தி வீரன், சுப்பிரமணியம் இந்த மாதிரி சப்ஜெக்டில் டோட்டலாக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் போய் படத்தை பாருங்கள். Thank you, நன்றி.
This is Shara Monu. வீரநகரம் படத்தில் நான் வந்து ரொம்ப அழகான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். டைரக்டர் வினோத்குமார் தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் வந்து அவரோட ஒய்ஃபாக நான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இந்த கதை சொல்லணுன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். டைரக்டர் சார் வந்து நல்ல ஒர்க் என்கிட்ட வாங்கியிருக்காங்க. அண்டு இவரோட கதை வந்து ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லும்போது இந்த கேரக்டர் நான் பண்ணணுமா அப்படின்னு ஒரு துளி கூட நான் யோசிக்கலை. ஏன்னா அவ்வளோ அழகாக தத்ரூபமாக இந்த கதையை வந்து எனக்கு நரேட் பண்ணாங்க.
ரொம்ப அழகாக வந்திருக்க படங்கள் எல்லாம், இது பாடல்கள், படம், காட்சிகள் எல்லாமே ரொம்ப அழகாக வந்திருக்கு. ஸோ எல்லோருமே தேட்டரில் வந்து பாருங்கள். இந்த போஸ்டர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பார்க்க வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்ல, ஒரு ரக்கடாக இருக்க மாதிரி இருக்கும். அவரோட கேரக்டராக இருக்கட்டும் எல்லாமே. பட் ஆனால் வந்து இந்த கதையை வந்து ரொம்ப அழகாக கொண்டு போயிருக்காரு. ஒவ்வொரு சீன்ஸு, அந்த சாங்கோட அந்த ஒவ்வொரு சின்ன சின்ன நுணுக்கங்கள் எல்லாம் அவ்வளோ அழகாக ஒரு தத்ரூபமாக இயக்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து தேட்டரில் இந்த படத்தை பாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தில் வில்லனாக நடிச்சிருக்கேன்.
ஒன் மோர் ஒன் மோர் போயிடலாம்.
ஏ ஆ சரி.
வணக்கம் சொல்லிட்டு உங்கள் பேர் சொல்லிடுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விஜே மைக்கேல் ராஜ். இந்த படத்தில் வில்லனாக நடிச்சிருக்கேன். அதில் நாலு பேரில் நானும் ஒருத்தன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த தம்பி டைரக்டர் வினோத்குமார் அவர்களுக்கு இந்த படம் ரொம்ப நன்றி. இந்த படத்தில் மற்ற விஷ- இது த சாய்தீனா, அப்புறம் லொள்ளு சபா மனோகர், இந்த சிட்டுக்குருவி பாட்டி, அப்புறம் நிறைய நடிகர் நடிச்சிருக்கிறாங்க. அதனால் இந்த படத்தில் வாய்ப்பளித்த தம்பி வினோத்குமார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம், நான் ஆர்டிஸ்ட் லட்சுமணன். வீரநகரம் படத்தில் இருந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த வினோத் சாருக்கு முதல் நன்றி சொல்லிக்கிறேன். வினோத் சார் தான் அந்த படத்தை இயக்கி நடிச்சிருக்காரு. படம் நல்லா வந்திருக்கு. இந்த படத்தில் எனக்கு வந்து கருடன் ஒரு கேரக்டர் நல்லா நல்ல ஒரு மூர்க்கத்தனமான கேரக்டர் கொடுத்துருக்காரு. நல்லா நடிச்சிருக்கேன் இந்த படத்தில். இந்த படத்தில் மற்றும் மைக்கேல் ராஜ் சார் பண்ணியிருக்காரு, சாய்தீனா, லுலுசுவா மனோகர், பெஞ்சமின், சிட்டுக்குருவி பாட்டி, டும்கன் மாரி, இப்படி இப்படி பல திரைப்படங்கள் பண்ணியிருக்காங்க படத்தில். படம் நல்லா வந்திருக்கு. எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த வினோத் சாருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.
சார், இப்போது திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு படம் மூணு படம்னு நிறைய படங்கள் வந்துகிட்டு இருக்கு, ஷூட்டிங் எடுத்துகிட்டே இருக்காங்க. ஆனால் திரைக்கு வர்றதுன்றது வந்து மிக ஒரு சுலபமான காரியம். எந்த தைரியத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு படம் எடுத்து திரைக்கு வரணும்னு எதை வச்சு நீங்கள் நம்பிக்கையில் எடுக்கிறீங்க?
சுலபமான ஒரு காரியம்லாம் அப்படிலாம் சொல்லிட முடியாது. திரைக்கு வர்றது வந்து ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயம். அதை வந்து எடுக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ இந்த படம் எடுத்ததுடைய நோக்கம் என்னென்னா, ரவுடிசம் தப்பு, அது பண்ணக்கூடாது அப்படின்றது ஆணித்தனமாக ஒரு ரவுடியே சொன்னால் எப்படி இருக்கும், அதுதான் கதை. ஸோ நீங்கள் படத்தை பார்த்தா உங்களுக்கு புரியும்.
Okay sir.
உங்களுடைய வார்த்தை கரெக்டு. ஆனால் நீங்களும் வந்து கத்தி ரத்தன்ற அந்த ரவுடிசத்தை காமிச்சு தானே வந்து அதை சொல்ல விரும்புறீங்க. அதை மாற்று வழியில் சொல்லிக்கலாம் இல்லையா?
இல்லை, ஒரு ரவுடி வந்து அதை ஃபீல் பண்ணால் எந்த மாதிரி இருக்கும், அவன் வந்து கடைசியில் அவன் எந்த மாதிரி திருந்துறான்றதுக்காக வந்து அந்த ரவுடியாகவே வாழ்ந்து இந்த படத்தில் வந்து நான் அந்த விஷயத்த சொல்லியிருக்கேன்.
சார், வீரநகரம்னு டைட்டில் வச்சிருக்கீங்க, அது வந்து ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை சேர்ந்த டைட்டிலுங்களா? அது எதை எதன் அடிப்படையில் இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தீங்க?
அப்படி இல்லை சார். இப்போ தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மதுரை அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா வீரம் நிறைந்த வீரம் விளைஞ்ச ஊர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ பாண்டிய மன்னர்கள் காலத்துலேருந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பேரான ஒரு ஊருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை. ஸோ மதுரை அப்படின்னு மதுரை அப்படின்னு சொன்னாலே வீரம். நகரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஊரை வந்து ஒரு மா ஒரு ஒரு மாவட்டத்தை குறி குறிக்கிறது வந்து நகரம். ஸோ அதனால் வீரநகரம் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சேன் சார்.
இப்போ தென் மாவட்டம்ன்றது பார்த்தீங்கன்னா மதுரைக்கு அந்த பக்கம் இருக்கிற எல்லாமே தென் மாவட்டங்கள் தான். இப்போ திருநெல்வேலியும் தென் மாவட்டம் தான். அதுக்கப்புறம் அது வீர வளைஞ்ச மண் இல்லையா? மதுரை மட்டும்தானா?
இல்லை சார், படத்தில் வந்து திருநெல்வேலியும் காட்டியிருக்கேன். திருநெல்வேலியிலையும் இருந்து ஒரு வில்லன் வராரு, கமுதியிலேருந்தும் ஒரு வில்லன் வராரு, மதுரையிலேருந்தும் ஒரு வில்லன் வராரு. மொத்தம் நாலு வில்லன்ஸ். இது வந்து இது பார்த்தீங்கன்னா பேசிக்கலி பார்த்தீங்கன்னா கெடா சண்டையை வச்சு படம் வந்து நான் பண்ணியிருக்கேன் சார். பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா கெடா சண்டை, அந்த கெடா சண்டை விளையாட்டில் வர நடக்கிற சில விஷயங்கள்லேருந்து மோட்டிவேஷன்லேருந்து படம் ஸ்டார்ட் ஆகும்
சார், எத்தனை நாள் படப்பிடிப்புகள் நடந்தது? எந்தெந்த பகுதிகளில் படப்பிடிப்பு நீங்கள் பண்ணீங்க?
சார். மதுரையில் பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் கமுதியில் பண்ணியிருக்கேன், தேனியில் பண்ணியிருக்கேன், சிம்மக்கல்லில் போயிருக்கு. இந்த மாதிரி தென் மாவட்டங்கள் ஃபுல்லாகவே ஷூட் போயிருக்கு சார். நல்லா அழகான இடத்துங்கள்லாம் வந்து சாங் ஷூட்லாம் போயிருக்கு. ரொம்ப அழகான பாடல் வரிகள், அழகான விஷுவல்ஸ்லாம் நல்லா அழகாக கிடச்சிருக்கு. எல்லாருமே நல்லா கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க, அழகாக இருந்தது சார்.
மெயினான கதாபாத்திரத்தில் யார் யாரெல்லாம் நடிச்சிருக்கீங்க சார்?
மெயினான கதாபாத்திரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வில்லன் மைக்கேல் ராஜ் அவர் பண்ணியிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாரா மோனு ஹீரோயின் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா சஸ்பென்ஸான ஒரு ரோலில் வந்து நம்ம சாய்தீன் அண்ணன் வருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனோகர் சார் வந்து காமெடி பண்ணியிருக்காரு. லூசுவா மனோகர் சார், பெஞ்சமின் காமெடி நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு எஸ்ஐ கேரக்டர் வந்து நம்ம சேகர்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிஸ்ட்டு, அவர் எஸ்ஐ கேரக்டர் ரொம்ப முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு. அதுபோக பார்த்தீங்கன்னா ஏட்டுன்ற கேரக்டரில் ஒரு நண்பர் பண்ணியிருக்காரு, நல்லாவும் பண்ணார். புது படம் பண்ண மாதிரி தெரில, நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தாரு. கேமரா பார்த்தீங்கன்னா விஜய் வெங்கட் பண்ணியிருக்காரு. இசைன்னு பார்த்தீங்கன்னா முகேஷ் முனுசாமி. நான் எனக்கு ரொம்ப ஒரு எட்டு வருஷம் ஃப்ரெண்டு அவர். ரொம்ப அருமையாக எனக்கு வந்து மியூசிக் பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப அழகாக பாடல்கள் வந்து நீங்கள் இன்னொரு ஒரு ஒரு மாதத்தில் வந்து பாடல் ஆடியோ லான்ச் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பாடல் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எடிட் பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர் ரொம்ப வருஷம் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னுடைய நீண்ட நாட்கள் நீண்ட வருடங்கள் எனக்கு இந்த ஃபீல்டில் இருக்க ஃப்ரெண்ட்ஸை வச்சு தான் நான் இந்த படத்தை ஃபுல்லாகவே பண்ணேன். எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாகவே எனக்கு எனக்கு கம்ஃபர்டபுளான இருக்க ஆர்டிஸ்ட்டு, கம்ஃபர்டபுளான இருக்க டெக்னீஷியன்ஸ் வச்சு தான் இந்த படத்தை நான் பண்ணியிருக்கேன் சார்.
சார், இந்த படத்தை திரைக்கு கொண்டு வர என்னென்ன முயற்சிகளை நீங்கள் எடுத்திருக்கீங்க, எடுக்க போகிறீங்க?
சார் எல்லாமே முடி எல்லாமே முடிஞ்சுது சார். அதான் இப்போ வந்து போஸ்டர் இன்றைக்கி வந்து என்னோடய பர்த்டே, அதனால் வந்து ஸோ இது ஒரு ஒரு மெமரபுளான ஒரு டேவாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த போஸ்டர் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச் வரும். நீங்கள் மேக்ஸிமம் ஜூலை லாஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் படத்தை தேட்டரில் பார்த்துடலாம் சார். எல்லாமே ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சுது. ஸோ சீக்கிரமாகவே நீங்கள் பேப்பர்ஸில், டிவிஸில், இந்த மாதிரி நிறைய இன்டர்வியூஸில் இந்த படத்துடைய அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். சீக்கிரமாகவே தேட்டர்ஸ்க்கு வரும் சார். ஜூலை லாஸ்ட்டுக்குள்ளே படத்தை நீங்கள் பார்த்தரலாம் சார்.
சார், தமிழ்நாட்டில் எத்தனை திரையரங்கில் உங்கள் இந்த படத்தை எதிர்பார்க்கலாம் சார்?
சார் மேக்ஸிமம் ஒரு ஒன் ஃபிஃப்டி தேட்டர்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம் சார்.
சப்போஸ் அது கிடைக்காத பட்சத்தில் என்ன பண்ணுவீங்க சார்?
இல்லை சார், மேக்ஸிமம் வந்து one fifty or hundred theatres வந்து கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக நாங்கள் நம்ம படத்தை வந்து தேட்டர் ரிலீஸ் தான் சார் பண்ணுவோம்.
ஏன்னா எல்லாமே புதுமுக நடிகர்கள், புதுமுக இயக்குநர்கள் அந்த மாதிரி இருக்கப்ப, ஏன்னா வந்து தேட்டர் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் அதுக்கு என்ன முயற்சி எடுப்பீங்கன்னு கேட்குறேன். நீங்கள் சங்கத்தை போய் நாடுவீங்களா? இதுக்கு என்ன என்ன ஸ்டெப் பண்ணுவீங்க, எடுப்பீங்க?
ஓகே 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 புரியுது சார். சார் நம்ம சங்க தலைவர் அன்புச்செல்வன் சார் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கார். சிறு குறு தயாரிப்பாளர் சங்கத்தில் நான் மெம்பராக இருக்கேன். அவர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கார். அதனால் வந்து நிறைய சினிமா டீம் மெம்பர்ஸ் இருக்கிறதுனால எனக்கு அது பெரிய பிரச்சனையாக இருக்காதுன்னு தோணுது. கண்டிப்பாக வந்து இவங்களுடைய சப்போர்ட்ஸ்னால நான் மேக்ஸிமம் நான் பார்ப்பேன் சார். அப்படின்னா நாங்கள் வந்து டீமில் பேசி கூட நாங்கள் ஓன் ரிலீஸ் கூட பிளான் பண்ணுவோம் சார்.
சார், திரையரங்கு உரிமையாளர் தானே சார் நீங்கள் சந்திக்கணும். இந்த படத்தை வந்து திரைக்கு நீங்கள் கொண்டு வரணும்னா திரையரங்கு உரிமையாளர் சங்கத்தில் தான் நீங்கள் சந்திக்கணும். அங்கே போய் சந்திக்காமல் நீங்கள் வந்து சிறு குறு தொழில் போய்னா இது தனி பார்ட்டி, இதை விட்டுருங்க. அந்த அங்கே போய் சந்திக்க மாட்டீங்களா?
இல்லை சார், நம்ம சங்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ சிறு குறு தயாரிப்பாளர்கள் சங்கம் கே கே நகரில் தான் இருக்குது. அந்த சங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஓவரால் எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே அங்கே நம்மக்கிட்ட வந்து டெக்னீஷியன்ஸ் எல்லாமே அந்த சங்கத்தில் வந்து வச்சுருக்காங்க. அங்கீகாரம் பெற்ற சங்கம் அது. ஸோ அந்த சங்கத்தில் தான் நம்மளுடைய படத்துடைய ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து வந்து நமக்கு முழு சப்போர்ட் வந்து நமக்கு கிடைக்கும் சார். அது அது போக பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாகவும் நான் வந்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணி கண்டிப்பாக தெரியும், நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. எடுக்கிறத விட ரிலீஸ் பண்ணுறது பெரிய கஷ்டம்தான். அந்த விஷயத்தையும் பண்ணலாமே, முடியாது ஒன்றும் இல்லைல்ல. மேக்ஸிமம் ஒரு நூறு தேட்டர் நான் ட்ரை பண்ணுவேன். எனக்கு கடவுள் பாக்கியத்தில் எத்தனை தேட்டர் வருதோ கண்டிப்பாக. பட் ஆனால் உங்களுக்கு வந்து படம் தேட்டர் ரிலீஸ் ஆகும் சார்.
படம் முதல் படம் படம் முதல் படம் முதல் படத்துலேயே வந்து ரவுடி ரவுடி சப்ஜெக்டை கையில் எடுத்திருக்கீங்க.
படம் எத்தனை மணி நேரம் சார்?
எந்த தைரியத்தில் வந்து இதை நீங்கள் பண்ணிருக்கீங்க?
இந்த படம் பண்ணால் கண்டிப்பாக மக்கள்கிட்ட ரீச் ஆகும் அப்படின்ற ஒரே ஒரு நம்பிக்கையினால தான் எடுத்துருங்க சார். இந்த இந்த சப்ஜெக்ட் வந்து எடுத்ததுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ சமூகத்தில் நிறைய கொலைகள், கொள்ளைகள் இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப அதிகமாகிடுச்சு. சின்ன சின்ன பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கஞ்சா அடிக்கிறாங்க, சிகரெட் பிடிக்கிறாங்க, நிறைய தப்பான விஷயங்களுக்கெல்லாம் இளைஞர்கள் வந்து வழி மாறி போகிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு சின்ன ஒரு சமூக ஆர்வத்தில் தான் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை எடுத்து ஒரு ஒரு வில்லனாகவே இப்போ இப்போ ஹீரோ வந்து ஒரு வில்லனாகவே மாறி அவங்க அந்த ஒரு கெட்டவனாகவே வாழ்ந்து கடைசியில் எப்படி நல்லவனாக மாறுறான் அப்படின்றது தான் இந்த படத்தோட கண்டென்ட்டு. அதே மாதிரி சொல்லப்படாத சில விஷயங்கள்லாம் இருக்குது படத்தில், நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுப்பிரமணியபுரம் எப்படி இந்த ஜானலில் இருந்துச்சோ அதை விட ஒரு மடங்கு அதிகமாகவே இருக்கும். படத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
படம் எத்தனை மணி நேரம் சார்?
ரெண்டு முப்பத்தி ஐந்து நிமிடங்கள்.
ரெண்டு முப்பத்தஞ்சு நிமிடத்தில் ரெண்டு கால் ஹவர் நீங்கள் ரவுடியாக இருந்துட்டு கடைசி பத்து நிமிஷம் தி திருந்தி இது எப்படி நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? உங்கள் யாருனா இருந்தால் நீங்கள் ஒரு ஆடியன்ஸாக நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? ரெண்டே கால் ஹவர் தப்பு பண்ணி எல்லாரையும் வெட்டி சாய்ச்சி ஒரு பொண்ணு செத்துது எல்லாமே பண்ணிது, கடைசியாக இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு திருத்திட்டு போயிடுவீங்களா பத்து நிமிஷத்தில்?
இல்லை சார், மனிதன் அப்படி புரியுது புரியுது நீங்கள் சொல்ல வருது.
ஆயிரம் பேர் தேட்டரில்.
மனிதன் அப்படின்றாலே இயல்பான ஒரு விஷயம், தப்பு பண்ணுறது இயல்பு. ஸோ தப்பு பண்ணாதான் அவனுக்கு திருந்துற ஒரு ஸ்பேஸே கிடைக்கும். ஸோ அவன் தப்பு பண்ணுறான், அதை வந்து அவனுடைய மனசுலேயே வந்து அது தப்பு அப்படின்றத உணர்ந்து அவன் திருந்துறான் சார். இதுதான் எல்லாருடைய.
கடைசியில் வந்து நீங்கள் மட்டும் இல்லைல்ல, அந்த பத்து நிமிஷத்தில் நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணுலாம் இருக்குதுல்ல, எல்லாமே போயிடுது, எல்லாருமே போயிடுறாங்க.
கண்டிப்பாக சார். அதான் சார் வாழ்க்கையோட சுவாரஸ்யமே அதானே சார். படமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு தப்பு நீங்களாக இருந்தாலும் பண்ணுவீங்க, நானாக இருந்தாலும் பண்ணுவோம். அதை நம்ம வேணுக்குன்னு பண்ணுறது கிடையாது. நம்மளுடைய
அதை தான் சொல்கிறேன், எல்லாருமே அப்படி தான் பண்ணுவாங்க. நீங்கள் ஏன் மாற்றி பண்ணலன்னு கேட்குறேன். திரைக்கதையா
இல்லை சார், நீங்கள் திரைக்கதையை பார்த்தா உங்களுக்கு தெரியும் சார். நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன்னா சஸ்பென்ஸ் போயிடும் சார்.
திருப்பி திருப்பி சுப்பிரமணியபுரம் அப்படின்னு சொல்லுறீங்க. ஒரு படத்தை இந்த மாதிரி வேணும்னாலே அந்த படம் எடுக்கும் போதே சரியாக வராது.
இல் ஓகே, புரியுது.
அந்த மாதிரி இல்லையே இல்லையேன்னு தான் உங்களுக்கு வந்துனே இருக்கும் படத்தில்.
கண்டிப்பாக. பட் ஆனால் அந்த அந்த கான்செப்ட் இருக்காது சார். இப்போ அந்த படத்தோட பேட்டர்ன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த பேட்டர்ன் வந்து கொலைகள், ஒரு ரெண்டு இளைஞர்கள் அவங்களுக்கு வந்து காதல் வரும். அப்புறம் அவங்க வந்து ஜெயிலுக்கு போவாங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து ஒருத்தர் நட்புக்காகவும் பழக்கத்துக்காகவும் கொலை பண்ணுவாங்க. பட் ஆனால் இந்த படத்தில் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்காது. இந்த படத்தில் டோட்டல் டிஃப்ரெண்ட்டாகவே வந்து ஹீரோவை வச்சு தான் படம் போகும். ஹீரோ ப்ளஸ் வந்து ஒரு நாலு கேங்ஸ்டர்ஸ். இவனாக வந்து பிரச்சனைக்கு போக மாட்டான், பட் வர பிரச்சனையை விட மாட்டான். அந்த மாதிரி ஒரு ஆள்.
சுப்பிரமணியபுரம்னு சொல்கிறீங்க, சுப்பிரமணியபுரம் ஃபாலோ பண்ண படம்லாம் வேறு கதை. நீங்கள் சொல்கிறதுக்கும் அதே சம்மந்தம் இல்லை. ரெண்டு பேர் பழக்கத்துக்காக கொலை பண்ணுறது அந்த கதை கிடையாது. அது உள்ள அரசியலில் இருக்குல்ல, அதை வச்சு மெட்ராஸ் வந்தது, மெட்ராஸ் வச்சு தசரா வந்தது, தசரா வச்சு கழுவேத்தி முறுக்கணும், இது எல்லாமே சுப்பிரமணியபுரத்தை ஃபாலோ தான். எல்லாமே ஒரே கண்டென்ட் தான். அரசியல்வாதிங்க பொதுமக்களை எப்படி யூஸ் பண்ணுறாங்க, அதுதான் கதை. இப்போ நீங்கள் சொல்கிறதுக்கும் சுப்பிரமணியபுரத்துக்கும் எந்த ஒரு கதையும் இல்லையே.
கண்டிப்பாக சார். நான் வந்து சுப்பிரமணியபுரம் அந்த பேட்டர்ன் அப்படின்னா கொலைகள், அந்த படத்தில் கொலைகள் மட்டும்தான் வச்சு அந்த படம் போகும். அரசியல் இருந்தாலுமே கொலைகள் மட்டும்தான் வச்சு போகும். அந்த அரசியல்வாதியை கொலை பண்ணுறதா இருக்கட்டும், ஜெய்யை கொலை பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாமே வந்து கொலை மட்டும்தான் அந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. அங்கங்கே காதல் இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம படத்தில் நிறைய கொலைகள் இருக்கும், காமம் இருக்கும், காதல் இருக்கும். அதை வந்து நான் வேறு வேறு முறையில் கையாண்டிருக்கேன்.
சென்சார் ஆயிடுச்சா?
இல்லை சார், சென்சார் கொடுத்துருக்கோம், பிளானிங் போயிட்டு
நீங்கள் என்ன வரும்னு நினைக்கிறீங்க?
மேக்ஸிமம் பார்ப்போம் சார். யூஏ நான் வந்து வரும்னு நினைக்கிறேன் சார்.
போஸ்டர்லேயே நிறைய ரத்தமாக இருக்குது, அதான் கேட்டேன்.
அதான் சார், யூஏ வந்து வரும்னு பார்க்குறேன். பட்டு பார்ப்போம் சார். மேக்ஸிமம் வந்து நான் படத்தில் எந்த ஒரு கட்டும் வந்து பண்ண மாட்டேன். ஏன்னா நான் உருவாக்கின படம், நான் பண்ண படம், அது மட்டும்தான் இருக்கணும். அது வந்து எந்த சேனல் எனக்கு கொடுத்தாலும் நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். பட் ஆனால் படத்தை வந்து நான் எப்பயுமே வந்து எந்த கட்டும் நான் வந்து பண்ண மாட்டேன் சார். என்னோடய படம் மூணு சாங் இருக்குது சார்.
எத்தனை சாங்ஸ்? மூணு என்னென்ன ஜானர்?
மூணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ இன்ட்ரொடக்ஷன் சாங் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காதல் பாடல் இருக்குது ஹீரோ ஹீரோயினுக்கும்.
அதுதான் கேட்டேன். இப்போ ஹீரோ நீங்கள சமூக பிரச்சனைன்னும் போது அங்கே எப்படி ஹீரோ தனியாக காட்டுவீங்க?
கதையில் ஒருத்தனா ஒருத்தராக தானே வரணும். அவர் ஹீரோன்னு பார்த்தாலே அது வேற வேற மாதிரி ஆயிடுதுல்ல. நீங்கள் சொல்கிற சுப்ரமணியபுரத்தில் ஹீரோ யாருமே இல்லையே. சசிகுமாரும் ஒரு கேரக்டர் தான், ஜெய்யும் ஒரு கேரக்டர் தான், கஞ்சா கருப்பும் ஒரு கேரக்டர் தான், டோப்பும் ஒரு கேரக்டர் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த மாதிரி தான் சார்.
ஆ
ஹீரோ அப்படின்னா நம்ம ஒரு படத்தில் வந்து ஒருத்தரை முக்கியமாக காட்டுறோம் அப்படின்னா அவரை வச்சு இந்த படம் நகருது அப்படின்னா அவர் ஒரு கதாநாயகன், அவரை வச்சு தான் மைய மையப்புள்ளி அவரை வச்சு போகுது. அதே மாதிரி தான் இவரை மையப்புள்ளி, பட் ஆனால் இவரை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே ஹீரோஸ் தான். நாலு வில்லன்ஸுமே ஹீரோஸ் தான், ஹீரோ டீமில் இருக்கிறவங்களும் ஹீரோ தான். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அந்த வெயிட்டான கேரக்டர் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. எல்லாருமே ஹீரோ மாதிரி தான் ஃபீல் பண்ணி நடிச்சிருப்பாங்க படத்தில்.
ஹீரோ ஆக சிறந்த டைலாகு வசனம்லாம் பேசுகிறாரு. லவ் பண்ணும்போது மட்டும் ஃப்ரெண்டுக்கிட்ட ஐடியா கேட்பாரு. அது
ஆஹா, அந்த ஒரு விஷயம்லாம் இல்லை சார். இதில் அவர் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் எதுவும் கேட்க மாட்டார். இதில் வந்து ஹீரோயின் தான் ஹீரோவை லவ் பண்ணுவாங்க, ஹீரோ வந்து லவ்லாம் பண்ண மாட்டார்.
அப்போ
அதுக்கப்புறமா வந்து ஒரு சின்ன ஒரு விஷயத்தில் காதல் வசப்படுவார். அந்த காதல் வசப்படுறதுலேயே ஒரு சின்ன ஒரு குட்டி ரொமான்ஸ் போகும். அதுக்கப்புறம் ஒரு மேரேஜ் இருக்கும்.
நல்லா
அதுக்கப்புறம் நீங்கள் மேரேஜுக்கு ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் தான் திருப்பு முனையே, படத்தோடைய திருப்பு முனையே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் ஹீரோ ஹீரோயினுக்கு மேரேஜ் ஆன அது அதுக்கப்புறம் தான் படமே வந்து உங்களுக்கு ஸ்பீடாக நம்ம ஹரி சார் படம் மாதிரி படம் போகிறதே தெரியாது உங்களுக்கு. அடுத்த ஒரு மணி நேரம் உங்களுக்கு போகிறதே தெரியாது, செம்ம ஃபஸ்ட்டாக போயிட்டே இருக்கும்.
Okay sir. படம்
இது வந்து என்னோட த மூணாவது படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இது மூணாவது படம் என்னோட.
ரெண்டு படம் என்ன படம் மேடம்?
ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுங்க. உங்களை பார்த்து ஜஸ்ட் கொஷின்ஸ் மட்டும் கேட்குறீங்க.
கேமரா பார்த்து சொல்லுங்கள்.
கொஷின் மட்டும் நாங்கள் கேட்போம், கேமரா பார்த்து.
இது உங்களுக்கு எத்தனாவது படம்? இதுக்கு முன்னாடி என்னென்ன படங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்கீங்க? இந்த படத்தோட அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள்.
யா ஓகே. நான் வந்து ஒரு கூத்துப்பட்டறை ஆர்டிஸ்ட். நிறைய ஸ்டேஜ் ப்ளே பண்ணியிருக்கேன். ஸோ நான் முத்துசாமி ஐயாவுடைய கூத்துப்பட்டறையில் தான் நான் ட்ரெயின் ஆனேன். ஃபஸ்ட்டு வந்து என்னோடய டெபியூட் ஃபிலிம் பார்த்திங்கன்னா வட்டக்கரான்னு சொல்லிட்டு அங்காடி தெரு மகேஷ் கூட பண்ணேன். அண்ட் செகண்ட் மூவி வந்து காஃபி காஃபி ஓடிடியில் இருக்குது. ஸோ எல்லோரும் பாருங்கள். இது வந்து என்னோடய மூணாவது படம். வீரநகரம் வந்து என்னோடய மூணாவது படம் தேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகிறது.
இந்த படத்தில் வந்து உங்களோட உங்களோட ஷூட்டிங்ஸ் அனுபவங்கள் எப்படி இருந்தது? உங்களுக்கும் டேரக்டர் வந்து அது எந்த அளவுக்கு உங்களோட உறுதுணையாக இருந்தார்? உங்களோட இது
ம் அதான் எல்லா கேர்ள்ஸுமே வந்து ஃபஸ்ட்டு நினைக்கிற ஒரு விஷயம் வந்து செக்யூர், சேஃப் அண்ட் செக்யூர் தான். ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து நான் என்னோடய சீக்வன்ஸ் எடுக்கும்போது நான் ஒரே ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட்டு தான். ஸோ அதனால் ஒரு காஸ்டியூம்ஸை சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், ஒவ்வொரு சீன் நரேட் பண்ணி நடிக்கும் போதாக இருக்கட்டும், ரொம்ப கம்ஃபர்டபுளாக நான் ஃபீல் பண்ணி தான் நடித்து கொடுத்தேன். அண்ட் டைரக்டர் சார் வந்து ரொம்ப ரூடாவோ இந்த சீன்ஸ் வந்து இது, ஆனால் டேக் ஒரு விஷயம் அவருக்கு வந்து அவர் சொல்கிற சீன்ஸ் வந்து அவருக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை அப்படின்னா ஓப்பனாகவே எனக்கு இது இல்லை, ஒன் மோர் கொடுங்க. எத்தனை ஒன் மோர் கேட்டாலும் நானும் ஃப்ளெக்சிபிளாக அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். அண்ட் நல்ல ஒரு ஒரு நல்ல பாண்ட் இருந்தது. நிறைய பேருக்கு அது செட் ஆகுமான்னு தெரியாது. பட் எனக்கு இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து டைரக்டர் வினோத் வினோத் சார் வந்து எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தாங்க. எ எந்த ஒரு விஷயம் கேட்டாலுமே எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக அவ்வளோ செட்ஸில் இருக்க எல்லா ஜென்ஸும் இருந்தாங்க, நான் ஒரு கேர்ள் தான். ஸோ அதனால் ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக கம்ஃபர்டபுளாக தான் ஃபீல் பண்ணி நான் ஒர்க் பண்ணி கொடுத்தேன்.
இதுக்கு முன்னாடி நடித்த படங்களுக்கும் இப்போ நடிச்சிருக்க இந்த வீரநகரம் படத்துக்கும் உள்ள உங்களுடைய கேரக்டரில் உள்ள வித்தியாசம் என்ன?
இதுக்கு முன்னாடி இது சேம் தான். நான் ஒய்ஃப் கேரக்டர் தான். இதை அங்காடி தெரு மகேஷ் கூட பண்ணப்போ கூட அவர் கூட நான் ஒய்ஃப் கேரக்டர் மாதிரி தான் பண்ணேன். பட் அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இது வந்து டோட்டல் வந்து வில்லேஜ் சப்ஜெக்ட். எல்லா ப நான் நடித்த படங்களில் வந்து ஒரு ஆண் தான் ஒரு பெண் மேலே வந்து காதல் பண்ணுறது, பின்னாடி போகிறது வர்றது இருக்கும். பட் இந்த படத்தில் வந்து ஒரு ஹீரோ வந்து ஒரு ஹீரோயின் வந்து எந்த அளவுக்கு லவ் பண்ணுறா, அவ அவ வந்து அவளோட சுட்டித்தனம், அவர் அவருக்கு அவர் மேலே இருக்கக்கூடிய அந்த காதல் எல்லாம் சின்ன சின்ன விஷயம் எல்லாம் ரொம்ப அழகாக காட்டியிருப்பார் டைரக்டர் சார் அண்ட் கேமராமேன் அவரும் சரி. ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அவங்களோட லவ் ஸ்டோரி வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் இந்த மூவி. ஏன்னா டோட்டலாக காஸ்டியூம்ஸ் சேஞ்ச், வில்லேஜ் கான்செப்ட்ஸில் வந்துடும். தாவணி பாவாடையில் இருப்பேன். நான் போய் அவரை லவ் பண்ணுற விஷயம்லாம் எனக்கு புதுசாக இருந்தது. ஸோ சில விஷயங்கள்லாம் நான் நான் உண்மையாக பண்ண மாதிரி எனக்கு ஃபீலாக இருந்தது.
மதுரை பெண்கள் அப்படின்னா வீரன்வாங்க. இந்த படத்துக்கு அப்புறம் மதுரை பெண்கள் காதல் அப்படின்றதுலையும் கொண்டு வர முடியுமா?
ஆமாம், எக்ஸாக்ட்லி. ஏன்னா எனக்கு தெரியல, இவ்வளோ கதைகளை வந்து நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. பட் நான் நடித்தது வந்து இது புதுசாக இருக்கும் அப்படின்னு தோணுது. நான் நடித்து இந்த கேரக்டர் வெளியே வரும்போது ஓகே இப்படியும் ஒரு கேர்ள் இருக்காளா அப்படின்னு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதையில் ரொம்ப அழகாக இருக்கும்.
அடுத்தடுத்து நீங்கள் நடிக்க இருக்கும் படத்தில் வந்து எந்த மாதிரி கதாபாத்திரங்கள் அமைஞ்சா உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இது ஆஸ் அன் ஆர்டிஸ்ட்டு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் பண்ணணுன்றதான் என்னுடையது. நான் இதை தான் பண்ணுவேன் அதை தான் பண்ணுவேன் அப்படின்னு இல்லை. பட் நல்ல போல்டான எந்த கேரக்டர் கொடுத்தாலும் will do definitely.
அம்மா கேரக்டர் கொடுத்தாலும் பண்ணுவீங்களா?
ஏன் நான் அது ஆல்ரெடி இப்போது ரீசெண்டாக ஒரு டெலிஃபிலிம்க்கு வந்து ஒரு ஃபிஃப்டி ஏஜ் கேரக்டர் பண்ணியிருக்கேன். அண்டு எந்த வயசு கேரக்டர் இருந்தாலும் பண்ணுறதுக்கு சேலஞ்சாக பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன் நான்.
அடுத்து என்ன படம் எதுவும் கமிட் ஆயிருக்கீங்களா?
ஆமாம், நான் வந்து அது சொல்லக்கூடாது வெளியே. பட் இன்னும் அது ப்ராசஸிங்கில் இருக்குது. ரெண்டு மூவி வந்து பைலிங்குவல் லாங்குவேஜ், தெலுங்கு அண்டு தமிழில் கமிட் ஆகியிருக்கேன். பட் இன்னும் அது ஷூட்டிங் போகலை. ஸோ ஓகே பண்ணியிருக்காங்க.